2026 நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய ராசிகளில் மீனம் வந்து கண்டிப்பாக அந்த லிஸ்ட்ல இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா நிறைய பேருக்கு ஒரு கவலை என்னன்னா மறதி, அதே மாதிரி நிறைய காணாமல் போவது, சம்டைம்ஸ் அதாவது வேற ஏதோ ட்ரை பண்ணி அது ஆப்போசிட்ல போய் முடியறது, நமக்கு புரிதல் கம்மியாக இருக்குங்கிற மாதிரி மற்றவங்க நம்மளை பாவிக்கிறது, அதே மாதிரி இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், இது எல்லாமே வந்து மீனத்துக்கு அகலும். எல்லா விஷயத்தையுமே எல்லார்கிட்டையும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஃபர்ஸ்ட் விஷயம் அதை நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. அது சொல்றதுனால என்ன நடக்கும்னா அதுக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தானாக பின்னாடி வந்து ரொட்டேஷன்லேயே உட்காந்துருக்கும். ஸோ அது வந்து உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். இப்போ மைண்டு கிளாரிட்டி, மென்டல் கிளாரிட்டிங்கிறது இப்போ வந்துடும் அப்படிங்கிறது பெரிய விஷயம். பஞ்சமஸ்தானத்துல குரு வரப்போறார் அப்படின்னா மிகப்பெரிய விஷயம் என்னன்னா வீட்டில் சௌபாகியம் அப்படின்னு சொல்லுவோம். நிறைய நல்ல விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். எப்படி பணம் வந்தும் பணம் வரும். ரெண்டாவது வீட்டில் பூர்வீக சொத்துக்கள் வேணும்னா அது கண்டிப்பாக நடக்கும். நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தம் வரும், மனசுல கிளாரிட்டி. ரெண்டாவது கலைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பெரிய யோகம் கொடுக்கும். வேத விற்பனர்கள் உங்க வீட்டுக்கு வருவாங்க. நிறைய பூஜைகள், யாகங்கள், புனஸ்காரங்கள், யக்ஞோபவீதம், நிறைய பேருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது. உங்க வீட்டுல குழந்தை இருந்ததுன்னா பெரிய மனுஷி ஆகும். சனி அப்படிங்கிறது மதுரையில் உட்கார்ந்து இருக்கிறதுனால இந்த டைம் பீரியட்ல ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலுக்கு ஒரு முறை தரிசனம் பண்ணிட்டு வர்றது, அங்க கொடுக்கக்கூடிய குங்குமத்தை டெய்லி கொண்டு வந்து தலைக்கு நெத்தி கட்டுக்கிறது பெரிய மாற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கும்.